seeman உண்மையாவே சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவருக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை. அவர் எப்பயாச்சும் எப்படியாச்சும் நம்ம ஓட்டு வாங்கலான்னு பாக்குறாரு. தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமா தான் அவரோட செயல்பாடுகளும் இருக்கும், அவரோட பேச்சும் இருக்கும். தொடர்ந்து அவர் கவனிச்சோம்னா அறிவுபூர்வமா லாஜிக்கலா எதுவுமே பேச மாட்டாரு. ஒவ்வொரு முறையும் ஒண்ணு பேசிட்டே போயிடுவார். அவர் முப்பாட்டன் முருகன் சொல்றது எதுக்கு? இந்துக்களோட ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும்தான். பேர் தான் நாம் தமிழர், அவர் வேணா நாம் அரேபியர்னு வச்சுக்கணும். நீங்க முருகன் மலையில சிக்கந்தர் தர்காவை கட்டியிருக்கவே கூடாது. முஸ்லிம் நாடுகள்ல ஒரு இஸ்லாமிய ஆண் நபிகளோட ஆணைப்படியே அவரோட ஆலோசனைப்படியே நாலு பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். மைனாரிட்டில இருக்கக்கூடிய சில அயோக்கிய பசங்க, சூதுமதியாளர்கள் அரசியலுக்காக பணத்துக்காக அந்த மலையில நீங்க ஆடு வெட்டுவேன் கோழி அறுப்பேன்னு சொல்றத ஒருத்தனை ஏத்துக்க மாட்டான் சார். அப்படி ஏத்துக்கிறவன் சூடு சொரணை இல்லாதவன். இந்து இந்த நாட்டோட மதம் இந்து, சூடு சொரண உள்ள இந்து, சூடு சொரண உள்ள முருக பக்தன் ஒருபோதும் அந்த thiruparankundram முருகன் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றதை ஏத்துக்க மாட்டான் சார்.
seeman அவர்கள் வந்து ஒவ்வொரு முறை சொல்லும்போது என் முப்பாட்டன் வந்து முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை அப்போ நாங்க கறி சாப்பிட்டுட்டு கூட கோயிலுக்கு போவோம் அப்படின்ற விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அது சமூக ஊடகங்கள்ல ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
seeman ஒரு தமிழர் விரோதி, இதை நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமா தான் அவரோட செயல்பாடுகளும் இருக்கும், அவரோட பேச்சும் இருக்கும். தொடர்ந்து அவர் கவனிச்சோம்னா அறிவுபூர்வமா லாஜிக்கலா எதுவுமே பேச மாட்டாரு. ஒவ்வொரு முறையும் ஒண்ணு பேசிட்டே போயிடுவார். அவர் பேசின ஒரே ஒரு விஷயம் சரியான விஷயம் எதுன்னா, ஈவே ராமசாமி அவர்கள் குறித்த அத்தனை உண்மையையும் நாங்க பல ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருந்தாலும் எங்களை தாண்டி வெளியில யாரும் சொல்லாம இருந்தாங்க. அவர் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். ஈவே ராமசாமி குறித்து சீமானுக்கு பேசுனது மட்டும்தான் சரி, மத்தது எல்லாமே பித்துக்குளித்தனம். அவர் ஒரு முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். சின்ன பசங்க அந்த கட்சியில கொஞ்சம் பேர் இருந்தாங்க, இப்ப இல்ல. என்னைக்கு தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்தாரோ அன்னைக்கே தமிழகத்துல இருக்கக்கூடிய இளம் பட்டாளம் எல்லாமே ஒரு அறிவார்ந்த தலைவர், ஒரு நல்ல இளைஞர், இன்னைக்கு தமிழகத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தலைவராக வளர்ந்து வரக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒரு அறிவாளி கூட தானே நம்ம பின்னாடி போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. அன்னில இருந்து இளம் கூட்டம் அங்க இல்ல. ஆனாலும் அவர் இளைஞர்கள் மத்தியில பேசி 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 அந்த பழக்கத்துல மறுபடியும் அப்படியே பேசுறாரு. இளைஞர்களுக்கு உணர்ச்சி தூண்டுற மாதிரி பேசுறது. சரக்கு மற்றும் சேவை வரி, சரக்குக்கு மட்டும் இல்லை வரி அப்படிம்பாரு. உடனே இதை பார்க்கக்கூடிய இளைஞன், ஓ டாஸ்மாக்ல விற்கக்கூடிய இந்த சரக்குக்கு வந்துட்டு வரி இல்லை போல நினைச்சுப்பான். சரக்கு மற்றும் சேவை வரிங்கிறது ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியோட மேக்சிமம் ஸ்லாபே டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ், அதுக்கு மேல வரி போட முடியாது. நூறு ரூபாய் அப்படின்னா இருபத்தி எட்டு ரூபா தான் அதிகபட்ச வரியே. சின்ன பொருட்களுக்கு வந்துட்டு சாதாரண அடிப்படையில நம்ம அரிசி, பால் இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வரியே கிடையாது. ஆடம்பரம் கொஞ்சம் கூட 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 கூட, உதாரணத்துக்கு ஒருத்தர் பென்ஸ் கார் வாங்குறான், இருபத்தி எட்டு சதவீதம் வரி. சோ எவ்வளவு பெரிய ஆடம்பரமா இருந்தாலும் உச்சபட்சமாவே இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் தான், இருபத்தி எட்டு.
உச்சபட்ச வரம்பே இருபத்தி எட்டு தான்.
சரக்குக்கு ஜிஎஸ்டில வரி கிடையாது. ஏன்னா சரக்குக்கு இருபத்தி எட்டு பர்சன்டோட அதிகமா வரி போடுறோம். சரக்குக்கும் வரிங்கிறது ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வந்துட்டா அதிகபட்சம் இருபத்தி எட்டு பர்சன்ட் தான் போட முடியும். நாம இந்த சரக்குக்கு சாராயத்துக்கு என்ன பண்றோம்னா இருபத்தி எட்டு சதவீதத்தை விட அதிகமா போடுறதால ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரல.
போடணும்,
ஏன் இருபத்தி எட்டு சதவீதத்தை சதவீதத்தை விட அதிகமா போடுறோம்? விலை அதிகமானா குடிக்கிற ஆளு கம்மியாவான்.
குடிக்கிறவன் கம்மியாகும்,
அப்ப central government prime minister Modi அவர்கள் எவ்வளவு சூப்பரா யோசிச்சு ஒரு நல்ல விஷயத்தை செய்யறாரு. ஆனா இவர் எப்படி இதை தப்பா கொண்டு போறாரு இளைஞர் மத்தியில? சரக்கு மற்றும் சேவை வரி, சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. ரைமிங்கா இருக்கா? சினிமாக்காரர் இல்லையா? ரைமிங்கா பேசினா இளைஞர்களே இவர் பேசுறது கரெக்டா? ஜிஎஸ்டிங்கிறது மத்த பொருட்களுக்கு தான் இருக்கு போல, சாராயத்துக்கு இல்ல போல அப்படின்னு அவன் தப்பா நினைச்சிருவான். ஏன் இல்லைங்கிறத நம்மள மாதிரி ப்ரொஃபசர் தான் விளக்க வேண்டியதா இருக்கு. இப்ப விவரம் தெரியாத வரைக்கும் இளைஞர்கள் என்ன செய்வான்? சீமான் கூட இருப்பான். இதெல்லாம் கேட்க கேட்க ஆனா இது வரைக்கும் இந்த முட்டாளியை நம்ம தலைவனா எதுக்கிட்டோம் அப்படின்னு திடீர்னு ஒரு நாள் மீடியாவில பார்த்து என்ன சொல்லுவாரு? இஸ்லாமும் கிறிஸ்தவமும் வெளிநாட்டிலே வந்த மதம், அவங்க எல்லாத்தையும் மறுபடியும் தாய் மதம் திரும்ப சொல்லுங்க அப்படின்ட்டு. எதிர்ப்பு வந்த உடனே என்ன செய்யறாரு? இல்ல இல்ல நான் சும்மா சொன்னேன் அப்படின்ட்டு. பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் முஸ்லிமா மாறுறவங்க நீங்க இந்துவில இருந்தா முஸ்லிமா மாறுறீங்க, மீண்டும் இந்துவா மாறுங்கன்னு நாங்க சொல்றது இல்ல. கிறிஸ்டினா உள்ளவங்க எல்லாம் இந்துல இருந்தா நீங்க கிறிஸ்டினா மாறி இருக்கீங்க, மீண்டும் எல்லாரும் நீங்க கட்டாயம் இந்துக்கு தான் வரணும்னு நாங்க சொல்லல. மதம் என்பது உன்னோட தனிப்பட்ட விஷயம். ஆனா குரூப்பா திட்டமிட்டு மதம் மாத்தாத. ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் அடிபட்டு கிடக்குறான், அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு உன்னை மதம் மாத்தாத. ஒருத்தன் காசு இல்லாம கஷ்டப்படுறான், அவனை வறுமையை பயன்படுத்தி அவனை நீ மதம் மாத்தாத. ஆசை காமிச்சு மோசம் பண்ணாத, திட்டமிட்டு மதம் மாத்தாத. ஒவ்வொரு தனி மனிதனும் தானா மதம் மாறிக்கிறான், அவன் இஷ்டம். நீங்க உங்க மதத்தோட அருமை பெருமைகளை எடுத்து சொல்லுங்க, நாங்க எங்க மதத்தோட அருமை பெருமைகளை வந்துட்டு எடுத்து சொல்ல முயற்சி பண்றோம். யாருக்கு எது பிடிக்குதோ அதை கடைபிடிக்கட்டும். ஆனா நான் என் மதத்தோட அருமை பெருமைகளை எடுத்து சொல்லலாம் முடிய இஸ்லாம் குறித்தும் கிறிஸ்தவம் குறித்தும் நான் தப்பா பேசக்கூடாது. அதே போல எந்த ஒரு முஸ்லீமும் எந்த ஒரு கிறிஸ்டியனும் என் இந்துவை பத்தி தப்பா பேசாதான் பேசினா எடுத்து கேள்வி கேட்பேன். இதுதான் பாஜகவோட கொள்கை. மத்தபடி எல்லாரும் மதம் மறுபடி தாய் மதத்துக்கு மாறணும்னு நாங்க பெருசா சொல்றதே கிடையாது. அவன் இஷ்டம் சொல்றோம். ஆனா இவர் இப்படி சொல்லிட்டாரு, சொல்லிட்டு அடுத்த நாளே மாத்திக்கிறார். முருகனை என் முப்பாட்டன் சொல்லிவிட்டு இன்னைக்கு கோடிக்கணக்கான தமிழர்கள் முருகனை போய் தரிசனம் பண்றாங்க. ஒருத்தனாவது அசைவம் சாப்பிட்டு கோயிலுக்கு போவானா சார்? கேட்டு பாருங்க.
போக மாட்டான்.
நீங்க அறுபடை வீடு கோயில் மட்டும் இல்லைங்க, சாதாரணமா இருக்கக்கூடிய சின்ன சின்ன முருகன் கோயிலுக்கும் போங்க. அங்க வரக்கூடிய ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறு குழந்தைகள் எல்லாத்தையும் கேளுங்க. இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒருத்தர் சொல்ல மாட்டான். ஏன்னா நாங்க முருகனை அவ்வளவு புனிதமா பாக்குறோம். முருக வழிபாடு என்பது அசைவம் சாப்பிடாம வழிபடக்கூடியது. அதே குலதெய்வத்துக்கு போகும்போது நான் அசைவம் சாப்பிட்டு போவேன், அங்கேயே ஆடு வெட்டுறேன், அங்கேயே சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை. முருகன் கோயிலுக்கு போகும்போது நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அப்படி கோடிக்கணக்கான தமிழர்கள் முருக பக்தர்கள் அசைவம் சாப்பிடாம தான் கோயிலுக்கு போகணும், முருகன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லும் பொழுது இந்த சீமானுங்கிற ஆசாமி மட்டும் நான் நான்வெஜ் சாப்பிட்டு அசைவம் சாப்பிட்டு தான் நான் கோயிலுக்கு போகணும்னு சொன்னா இது முருகனுக்கு எதிர் இல்லை. கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் தமிழர்கள் அவனோட உணர்வை புண்படுத்துற மாதிரி இல்லை. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தானம். அதனால சீமான் என்னைக்குமே உணர்வு பூர்வமாவோ கொஞ்சம் சரியாவோ பேச மாட்டார். மக்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க மாட்டார். அவர் உணர்ச்சி தேவையில்லாத உணர்ச்சிகளை தூண்டி விடுவாரு, மக்களை மிஸ்கைட் பண்ணுவார். சீமான் உண்மையாவே சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவருக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை. அவர் எப்பயாச்சும் எப்படியாச்சும் நம்ம ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறாரு. திமுக குறித்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் சரியா இருக்குது.
பெரியார் குறித்து அவர் பேசக்கூடிய விஷயங்கள் சரியா இருக்கு, மத்த எதுவுமே அவர் பேசுறது சரியா கிடையாது. தப்பு தப்பா பேசுவார். கவர்னன்ஸ்னா என்னன்னு தெரியல, நம்ம கல்ச்சர்னா என்னன்னு தெரியல, என்னென்னமோ பேசி விடுறாரு. அவர் முப்பாட்டன் முருகன் சொல்றது எதுக்கு? இந்துக்களோட ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும்தான். முப்பாட்டன் முருகன்னா அந்த மலையில thiruparankundram முருகன் மலை மேல அதோட புனிதத்தை கெடுக்கும் வகையில நாலு அயோக்கிய ஆசாமிகளை வந்துட்டு ஆடு வெட்டுவேன் கோழி அறுப்பேன்னு சொல்றானே, முதல் குரலா நீ குரல் கொடுத்திருக்க வேண்டாம். எங்களை மாதிரி பாரதிய ஜனதா கட்சி போல, இந்து இயக்கங்களை போல, இந்துக்களை போல நீங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம் சார், போராட்டம் பண்ண வேண்டாம் சார், விழிப்புணர்வு கூட உண்டு பண்ண வேண்டாம் சார். ஒரு அறிக்கை விட்டீங்களா? விடலையே. இந்த நேரத்துல வந்துட்டு நான் அசைவம் சாப்பிட்டு தான் முருகன் கோயிலுக்கு போனோம், என்ன அர்த்தம்? அப்ப அந்த அசைவம் சாப்பிடலாம், ஆடு வெட்டலாம், கோழி அறுக்கலாம்னு அர்த்தம். இன்டைரக்டா இஸ்லாமிய ஓட்டுகளை வாங்குறதுக்காக நீ முருகன் விஷயத்திலே காம்ப்ரமைஸ் பண்ணிப்பியா? எவ்வளவு முட்டாள்தனம் இது. பேர் தான் நாம் தமிழர், அவர் என்ன நாம் அரேபியர்னு வச்சுக்கிட்டோம்.
சார், இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இது முழுக்க முழுக்க எப்படி வட மாநிலத்துல ராமர் கோயில் பிரச்சனையை வந்து பிஜேபி கையில் எடுத்து அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு thiruparankundramத்துல ஒரு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
எது சார் அரசியல்? இந்த நாட்டுல மெஜாரிட்டி யார் சார் இருக்கா? கிட்டத்தட்ட நூறு கோடி இந்துக்கள் இருக்கிறானா இல்லையா இந்த நாட்டுல? அவனுக்கு உணர்வு இல்ல, அவனுக்கு என்ன மனசுன்னு ஒண்ணு இல்ல. அவன் மட்டும் என்ன சோத்தால் அடிச்ச பிண்டமா சார் அவன்? பல்லாயிரம் வர பாரம்பரியம் மிக்க அவனோட கலாச்சாரம் இருக்குல்ல, அந்த கலாச்சாரத்தை காக்கணுமா இல்லையா சார்? ஒரு முஸ்லீமோட மத உணர்வு பாதிக்கப்பட்டா எல்லா கட்சியும் குரல் கொடுக்குது, பாரதிய ஜனதா கட்சி வந்து குரல் கொடுக்குது சார். ஒரு கிறிஸ்டியனுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா கட்சியும் குரல் கொடுக்குது, பாரதிய ஜனதா கட்சி வந்து குரல் கொடுக்குது. ஒரு இந்துக்கு பிரச்சனைனா மத்த எந்த கட்சியும் குரல் கொடுக்கறதில்ல, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் குரல் கொடுக்குது. அப்படி கொடுத்தா எங்களை மதவாதின்னு சொல்லுவீங்களா? எல்லா மதத்துக்கும் பொதுவா குரல் கொடுக்கிற பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி. இந்துக்களை தவிர முஸ்லிமுக்கும் கிறிஸ்டினுக்கும் மட்டும் குரல் கொடுக்கக்கூடிய காங்கிரஸோ திமுகவோ கம்யூனிஸ்டோ இல்ல விடுதலை சிறுத்தைகளோ மதிமுகவோ, மதிமுக இருக்கானு தெரியல, அப்படிப்பட்ட கட்சிகள்லாம் மதசார்பற்ற கட்சியா? எப்படி சார் இருக்கணும் நீங்க? ஒரு வீட்டுல வந்துட்டு நீங்க நாலு புள்ள வச்சுக்கிட்டா மூணு பிள்ளைக்கு மட்டும் பர்த்டே வார்த்தை சொல்லிட்டு ஒரு பிள்ளைக்கு சொல்லலைன்னா நியாயமா சார்? எந்த ஒரு அப்பா அம்மா அப்படி சொல்லுவாங்க சொல்லுவாங்களா? இப்படி இருப்பாங்களா? அப்ப தலைவன் என்பவன் தகப்பன் ஸ்தானத்துல இருக்கணும், தாய் ஸ்தானத்துல இருக்கணும்ல. ஏன் இந்து மட்டும் ஒதுக்குறீங்க? யாரு அரசியல் பண்றா சார்? ஐநூறு வருஷமா அந்த பாபர் கட்டிட பிரச்சனை, ராமர் கோயில் பிரச்சனை இருந்துச்சு சார். பாரதிய ஜனதா கட்சி எப்ப சார் ஆரம்பிச்சோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் சார் ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி எங்களோட தாய் கழகம் வந்துட்டு பாரதிய ஜனசங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு தான் சார் ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பதான் சார் ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி இந்த இஷ்யூ இல்லையா? அதுக்கு முன்னாடி லட்சக்கணக்கான பேர் உயிரை விட்டுருக்கானா இல்லையா? அப்பெல்லாம் யாரு? பாரதிய ஜனதா கட்சிக்காரனா, ஆர் எஸ் எஸ் காரனா? இந்து. இந்த நாட்டோட மதம் இந்து. இந்த மண்ணுல தோன்றிய அத்தனை மதத்துக்கும் பேரு இந்து மதங்கள். அது நாளடைவுல இந்து மதம்னு சொல்லப்படுது. எப்படி இங்க தமிழ்நாடு ஒன்னா தமிழ்நாடு இருந்துச்சா? சேரன் தனியா, சோழன் தனியா, பாண்டியன் தனியா, பல்லவன் தனியா இருந்தால இன்னைக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்துட்டு தமிழன் சொல்றோம்ல, மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்து இந்தியான்னு சொல்றோம்ல. அந்த நாட்டு அதே போல இந்த நாட்டுல சைவம் வைணவம் எல்லாரும் சேர்ந்து எல்லா மதமும் சேர்ந்து இந்து மதம். வெளிநாட்டுல இருந்து வராம இந்த நாட்டுல தோன்றிய அத்தனை மதமும் இந்து மதங்கள், இந்து மதம். அவனுக்குன்னு சில கலாச்சாரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு. அந்த அடிப்படையில் அங்க பாபர் கட்டடம் இருக்கக்கூடாது, அங்க ராமர் கோயில் கட்டணும்னு சொன்னோம். பேசி பார்த்தோம், முடியல. கோர்ட் என்ன சொன்னா ஏத்துக்கோன்னு சொன்னோம். கோர்ட் என்ன சொன்னிச்சு? கேரளாவை சார்ந்த ஒரு முஸ்லிம் தொல்பொருள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர் அவரே சொன்னார், ஆமா அங்க கோயில் இருந்துச்சுன்னு ஆதாரபூர்வமா ஆர்கியாலஜிக்கல் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கிறார். முஸ்லீம் அவரு. கோயில் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில சுப்ரீம் கோர்ட் என்ன செஞ்சது? சரி, அங்க கோயில் இருந்துச்சு, இது ராமர் கோயில்னு நமக்கு ஆதாரம் இருக்குது, அந்த இடத்துல நீங்க ராமர் கோயில் கட்டுங்க. ஆனாலும் கோர்ட்டு வெறும் சட்டம் மட்டும் சொல்லல சார், நல்ல தீர்வும் கொடுத்துச்சு. எப்படியோ கொஞ்ச நாள் அங்க பாபர் கட்டடம் இருந்துருச்சு. அதனால முஸ்லிம்களுக்கு மனம் புண்படக்கூடாது, அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுங்க, அரசாங்கமே கொடுக்கட்டும், அங்க மசூதி கட்டிக்கிட்டேன்னு சொன்னிச்சு. செஞ்சமா இல்லையா? மோடி அரசாங்கம் அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னோமா என்ன? என் கோயில ஆரம்பிச்சு ஆக்கிரமிச்சு பாபர் கட்டணும் அந்த இடத்துல, அதனால அதை இடிச்சுட்டு நாங்க மறுபடியும் கோர்ட் அடிப்படையில, கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில கோயில் கட்டிட்டோம், இவங்களுக்கு ஏன் நான் கொடுக்கணும் அப்படியே சொன்னாரு மோடி? இல்ல, இஸ்லாமியர்களும் நம்ம சொந்தம், நம்ம நாட்டு மக்கள், அவங்களுக்கு நம்ம மசூதி கொடுப்போம்னு சொல்லி மசூதி கொடுத்தோமா இல்லையா? அப்படிதான் சார் நாங்க இருக்கிறோம். இப்ப இந்த பிரச்சனையை கூட இவங்க அயோத்தி கூட கம்பேர் பண்றாங்க, நாங்க கம்பேர் பண்ணல. முத முதல்ல இது அயோத்தி போல ஆகும்னு பிஜேபி காரனா சொன்னா, ஆர் எஸ் எஸ் காரனா சொன்னா சொல்லல. ஆனா அந்த இஷ்யூ வேற, இந்த இஷ்யூ வேற. அங்க கோயிலை இடிச்சிட்டு அது மேல பாபர் கட்டடம் கட்டணும். இங்க எந்த கோயிலையும் இடிக்கலன்னு தான் நாங்க நம்புறோம். எங்களுக்கு தனியா முருகன் கோயில் இருக்கு, அடிவாரத்துல முருகன் கோயில் இருக்கு, மேல உச்சியில வந்துட்டு காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு. மலை ஒட்டுமொத்த மலையும் thiruparankundram மலையே முருகன் மலை. அந்த மலையில ஒரு பகுதி சிக்கந்தர் தர்கா இருக்கு, தனியால இருக்குன்னு சொல்றோம். அப்புறம் எப்படி இது அயோத்தி கூட நீங்க கம்பேர் பண்ணுவீங்க? அது கம்பேர் கம்பேர் பண்ணக்கூடாதுல்ல அது. இப்ப நாங்க யாராச்சும் இந்து இயக்கங்களை சேர்ந்த யாராச்சும் ஒருத்தர் இல்ல பிஜேபி நாங்க அந்த இடத்துல கண்டிப்பா அங்க தர்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம் நாங்க. இல்லையா சார்? எங்களோட எண்ணம் என்ன? இருந்துட்டு போகட்டும். அட சில நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் நீங்க வந்தீங்க, பரவாயில்ல, வழிபடுங்க சார். முஸ்லீம் மட்டுமா சார் போய் வழிபடுறாங்க? இந்து தான் சார் தர்காவுக்கு போறான். எனக்கே இத்தனை நாள் அங்க தர்கா இருந்தது தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் முருகன் அங்க போயிட்டு முருகன் கோயிலுக்கு போனது மாதிரி, காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு போறது மாதிரி ஒரு தர்காவுக்கு போயிட்டு வருவேன். இதுல எனக்கு என்ன பிரச்சனை? எங்க அத்வானிஜி போயிட்டு வந்திருக்கிறாரு, எங்க வாஜ்பாயிஜி போயிட்டு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி பல்வேறு மசூதிக்கும் பல்வேறு தர்காவுக்கும். இப்ப நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு மசூதிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு சார். அமித்ஷா போயிருக்காரு சார். எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையில அவ்வளவு கஷ்டப்பட்டு போவாரு. அது அவ்வளவு இடர்பாடுகள் இருக்கும், நெரிப்பாங்க, அவ்வளவு பிரச்சனை இருக்கும். ஆனா யாரோ ஒரு குழந்தை வந்துட்டு குரான் கொடுக்குறாங்க, செப்பலை கலட்டிட்டு குரான் வாங்கினா சார் எங்க தலைவன். அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நாங்க இங்க தர்கா இருக்க வேணாம்னு சொல்லலையே, அப்படி சொன்னா தான் இது எங்களோட முருகன் மலை, அங்க எப்பறம் நீங்க தர்கா வச்சிருப்பீங்க, தூக்குடா, அடிச்சு உடடா, கோர்ட்ல கேஸ் போடுறா, இப்படிலாம் சொன்னாதான் ஓ இது கிட்டத்தட்ட அயோத்தி இஷ்யூ மாதிரி ஆகுதுன்னு சொல்லலாம். நீங்க கம்பேர் பண்றது இல்லாஜிக்கலா இருக்கு. பிரச்சனை நாங்க பண்ணவே இல்லை சார். ஒரு இந்து சொல்லல, thiruparankundramத்தை சேர்ந்தவனோ இல்ல மதுரையை சேர்ந்தவனோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சேர்ந்தவனோ ஒரு இந்து கூட ஒரு முருகன் பக்த கூட அங்க சிக்கந்தர் தர்கா இருக்கக்கூடாது சொல்லல, இருக்கட்டும். ஆனா எங்களோட உணர்வுகளை மதிங்க, எங்க முருகன் கொடுக்கலாம்.
உணர்வுகளுக்கு ஒரு மரியாதை கொடுங்கன்றீங்க.
அது சார், அதுதான் சார் நாகரிகம் சார். அல்லா அல்லா அதுதான் சார் சொல்றாரு, நபிகள் பெருமான் அதுதான் சார் சொல்றாரு சார். நபிகள் மாதிரி இந்த இந்த பாரத நாட்டுல வந்துட்டு ஆயிரத்தி எட்டு லட்சக்கணக்கான சித்தர்கள் புத்தர்கள் உண்டு. உலகின் பல்வேறு பகுதிகளில் அப்படி நிறைய பேர் கிடையாது, விரல் விட்டே நேடலாம். அதுல முக்கியமானவர் நபிகளும் ஜீசஸும். நபிகள் சொல்றார், இஸ்ரேல நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன் சார் உங்களுக்கு.
இஸ்ரேல்ல ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சு ஃபாதரை பார்த்து பேசுறாரு நபிகள் பெருமான். உள்ள பேசிட்டே இருக்கிறாங்க. நபிகள் அஞ்சு முறை அல்லாஹ்வை தொழணும், தொழுகை நடத்தக்கூடிய நேரம் வந்துருச்சு, நான் தொழுகை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேச்சை முடிச்சுக்க ட்ரை பண்றார். அப்ப அந்த கிறிஸ்டின் நம்ம சர்ச்சு ஃபாதர் சொல்றாரு, நீங்க ஏன் நபி வெளியில போறீங்க, இங்கேயே நீங்க தொழுகை பண்ணலாம். இந்த சர்ச்சுங்கிறது ஒரு கட்டிடம், நான் வந்துட்டு ஜீசஸை வழிபடுறேன், நீங்க வந்துட்டு இங்க அல்லாஹ்வை வழிபடுங்க. அப்ப அவரு சொல்லியிருக்கிற நபிகள் பெருமான், இது உங்களோட பெருந்தன்மை காமிக்குது, எனக்கும் பிரச்சனை இல்லை, இது ஒரு கட்டிடம் தான், நான் வந்துட்டு இங்கே இருந்து அல்லாஹ்வை வழிபடலாம், பிரச்சனை இல்லை. ஆனா நாளடைவுல என்ன ஆகும்னா, விவரம் அறியாத சில முஸ்லிம்கள் ஃபியூச்சர்ல என்ன செய்வாங்கன்னா, இங்கே நபிகள் நாயகம் தொழுகை நடத்தியிருக்கிறார், இந்த சர்ச்சு எங்களுக்கு தான் சொந்தம் சொல்லி பிரச்சனை வரலாம். இந்த பிரச்சனை வரக்கூடாது. அதனால தான் நான் முஸ்லிம்களுக்கு என்ன வழிகாட்டிருக்கேன்னா, ஒரு மத வழிபாட்டு தளத்திலிருந்து குறைந்தபட்சம் கல்லெறி தூரம் முடிஞ்சுதான் நம்மளோட வழிபாட்டு தளம் இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில பார்த்தா நீங்க முருகன் மலையில சிக்கந்தர் தர்காவை கட்டியிருக்கவே கூடாது. ஆனா கட்டிட்டீங்க. ஆனா நாங்க எடுக்க சொல்றோம்னா அப்ப ஏன் இந்த பிரச்சனையை உண்டு பண்றீங்க? எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நபிகள் பெருமான் மத்த மதத்துக்காரங்களோட உணர்வுகளை புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் ஒரு மகான், இறை தூதர் அவரு. நாங்க அவ்வளவு வழிபடுறோம் சார். எங்களுக்கு ராமகிருஷ்ணரும் ஒண்ணு, விவேகானந்தரும் ஒண்ணு, அன்னை சாரதா தேவியும் ஒண்ணு, இங்க வள்ளலாரும் ஒண்ணு. அங்க அதே போலதான் நபியை பாக்குறோம், அதே போலதான் ஜீசஸை பாக்குறோம். இதுதான் சார் இந்துத்துவம். ஆனா அதுக்காக நான் சொரண கட்டவன் கிடையாது, எனக்கு சூடு சொரணம் இல்லைன்னு கிடையாது.
யாதும் ஊரே
நீ என் மத தலைவர்களை, என் என் சாமியை, என் கலாச்சாரத்தை கொச்சப்படுத்தினா உன் சங்கம் இருக்கு, நான் தயாரா தான் இருப்பேன். எவனாலும் அப்படி இருந்துட்டு போட்டோம், தான் உண்டு தன் பெண் உண்டு தன் குடும்ப குட்டி உண்டு இருந்துட்டு போகட்டும். நான் அப்படி இருக்க முடியாது சார். சூடு சொரண உள்ள இந்து, சூடு சொரண உள்ள முருக பக்தன் ஒருபோதும் அந்த thiruparankundram முருகன் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றதை ஏத்துக்க மாட்டான் சார். அந்த மலையில நீங்க ஆடு வெட்டுவேன் கோழி அறுப்பேன்னு சொல்றதை ஒருத்தனும் ஏத்துக்க மாட்டான் சார். அப்படி ஏத்துக்கிறவன் சூடு சொரணை இல்லாதவன், அவன் பேடி, அவன் அப்படிதான் இருப்பான். நாங்க அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ எனக்கு ஓட்டு போடு, ஓட்டு போடாம போ, ஆனா என் தர்மத்தை காப்பாற்ற வேண்டியது, என் முருகத்தை காப்பாற்ற, என் முருகனை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை. அதை நாங்க செஞ்சுட்டு தான் இருப்போம். அப்படி செய்யற எங்களை பார்த்து நீங்க மதவாதிங்களா? எல்லாருக்கும் சேர்த்தா ஏன் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம் தமிழகத்துல? நீ வெறும் சாமி கும்பிட்டு போயிடுற, அந்த சாமிக்கே நாங்க தான் வந்துட்டு காவலா நிக்கிறோம். நாளைக்கு நீ போய் சாமி கும்பிட முடியாது. எத்தனை பேர் சோசியல் மீடியாவுல, யூடியூப்ல அது சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைங்கிறான். எப்படி சார் தமிழ்நாட்டுல ரெவன்யூ ரெக்கார்டுல அதுக்கு பேரு சிக்கந்தர் மலைன்னு இருக்கு சார்? இது ஆடு வெட்டுறது கோழி இருக்கிறது அந்த ரெண்டு பிரச்சனை மட்டும் இல்ல சார். அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாதுங்கிறது மட்டும் கிடையாது, அது பண்ணக்கூடாது முதல். ரெண்டாவது என்ன, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரெவன்யூ ரெக்கார்டு எல்லாம் திட்டமிட்டு அதுல வந்துட்டு சிக்கந்தர் மலைன்னு எழுதி வச்சிருக்கிறான், அதை மாத்தணும். இது ஒரு முருக பக்தனா ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனா என்னோட கோரிக்கை தமிழக அரசாங்கத்துக்கு அதை செஞ்சுதான் ஆகணும். மூணாவது, சுப்பிரமணிய சுவாமி மேல கீழே சுப்பிரமணிய சுவாமி இருக்காரு, மேல வந்துட்டு காசி விஸ்வநாதர் இருக்காருல்ல, அங்க தீபம் ஏத்தணும்.
விஸ்வநாதர்.
எவனுக்கு பயந்துகிட்டு நீங்க இந்த மாதிரி வந்துட்டு ஏத்தாம இருக்கீங்க? அப்படி எவன் எதிர்ப்பான் அதை? என் இஸ்லாமிய சொந்தம் எதிர்க்க மாட்டான், என் கிறிஸ்தவ சொந்தம் எதிர்க்க மாட்டான். இஸ்லாமிய மத அடிப்படைவாதி ஒரு சில பேர் எதிர்த்தானா அவனை சட்டப்படி என்ன செய்யணுமோ செய்யுங்க சார். நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் சார், அங்க முருகன் மலை அது, நீங்க தர்கால உங்க இஷ்டத்துக்கு வழிபாடு பண்ணக்கூடாது. முருகன்ட்ட நாங்க கோயில்ல எப்படி வழிபாடு பண்றோமோ அப்படித்தான் வழிபாடு பண்ணணும் அப்படி சொன்னா முட்டாள்தனம். நாங்க அப்படி சொல்லல.
மதிக்கிறோம்ல சார். நீ முஸ்லீம் யாருமே நான்வெஜ் சாப்பிடாதானே சார் சொல்றோம். சார் என் நண்பர்களே வீட்டுல போய் சாப்பிடுங்க. நீங்க இந்த கந்தூரி கிந்தூரி என்னமோ சொல்றீங்க, எனக்கு தெரியல. நீங்க அங்க போயிட்டு கந்தூரி விழா நடத்துங்க, வீட்டுல வந்துட்டு தந்தூரி சிக்கன் சாப்பிடுங்க, என்ன பிரச்சனை? எங்களையும் கூப்பிடுங்க, முருக பக்தர்கள் நாங்களும் வரோம். நாங்க கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி தான் சார் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், போயிட்டு வந்து சாப்பிடுவோம், பிரச்சனை கிடையாது. எங்க உணர்வுகளை மதியினே இஸ்லாமிய சொந்தம்கிட்ட கேட்கிறோம், அவன் மதிக்கிறான். ஒரு சில அடிப்படைவாதம் இஸ்லாமிய இஸ்லாமியர்கள், மத வெறி பிடித்த ஒரு சில இஸ்லாமியர்கள், தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நல்லவர்கள்.
ஆடு வெட்டுறதோ அங்க பச்சை கலர்ல பெயிண்ட் அடிக்கிறதோ பிரச்சனை கிடையாது. ஐநூறு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே அது முருகருக்கு சொந்தமான மலை. சில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னு மட்டும்தான் அது சிகேந்தர் மலையா பார்க்கப்படுது. அதை எப்படி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து அதை சிகேந்தர் மலைன்னு குறிப்பிட்டிருக்காங்க? அதுதான் அங்க பிரச்சனை.
அதான் சார் சூழ்ச்சி, அதுதான் சூழ்ச்சி.
அந்த சூழ்ச்சியை யாருக்கும் தெரியல.
நிச்சயமா இது திட்டமிட்ட பல்வேறு சதிகள் இருக்கு. நான் வெறும் பொலிட்டீஷியன் கிடையாது, நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபசர். உலக லெவல்ல கலாச்சாரத்தை அழிச்சா அந்த நாட்டோட கவர்மெண்ட் ஈஸியா பிடிச்சிடலாங்கிறது தான் அடிப்படை. இதெல்லாம் திட்டமிட்டு சூழ்ச்சி செய்வான். இதை கேட்காத நமக்கு தெரியாம விவரம் தெரியாத என் பாட்டம் போட்டு இருந்துட்டான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படி கிடையாதுல்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல அவன். நான் உன் மதத்தை டச் பண்ண மாட்டேன், நீ என் மதத்தை டச் பண்ணாத, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம். என் மதம் வந்துட்டு பல்லாயிரம் ஆண்டு பாரம்பரியம் மிக்கது, நீ இப்பதான் மதம் மாறினவன், நோ ப்ராப்ளம், நீ மாறிக்கிட்ட. நீ நேத்து மாறணும்னு நான் உன்னை குறை சொல்லாம இருக்கிறேன்ல, நான் தொடர்ந்து மாறாமே இருக்கிறேன்ல, என்ன போய் நீ எப்படி குறை சொல்லலாம்? தப்பு இல்லையா? உலகத்துல மத்த நாடுகள்ல மெஜாரிட்டி மைனாரிட்டியை நசுக்குது, மைனாரிட்டியோட உணர்வுகளை வந்துட்டு மதிக்கிறது இல்ல. ஆனா இங்க மைனாரிட்டியில இருக்கக்கூடிய சில அயோக்கியர்கள் மெஜாரிட்டி இந்துக்களை வந்துட்டு புண்படுத்திக்கிட்டே இருக்கிறான். நான் மத்தம் மறுபடியும் சொல்றேன், மைனாரிட்டினா முஸ்லீம்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அப்படி செய்யல. மைனாரிட்டில இருக்கக்கூடிய சில அயோக்கிய பசங்க, சூதுமதியாளர்கள், அரசியலுக்காக பணத்துக்காக ஒன்னா இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மத்தியில இந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணி எல்லா மதத்துக்கும் குரல் கொடுக்கிற மாதிரி இந்துக்காகவும் குரல் கொடுக்கிற பாரதிய ஜனதா கட்சியை தப்பா சொல்றான். மக்கள் தான் நீங்க புரிஞ்சுக்கணும், எப்படி தைப்பூசத்துக்கு இந்துக்களுக்கு வந்துட்டு இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி உதவி பண்றாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஆயிரத்தி எட்டு விழா நடத்துறான், அத்தனையிலையும் இந்து உதவுறான் சார். ஆனா இந்த மீடியாவுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இந்து விழாக்கள் போது முஸ்லிம்களை உதவி பண்ணா அப்படியே போக்கஸ் பண்ணுவாங்க, கிறிஸ்டின்ஸ் உதவி பண்ணா நல்லா காமிப்பாங்க, இந்து உதவி பண்ணா காமிக்க மாட்டான். ஏன்னா இந்துவோட கலாச்சாரமே வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது.
இடது பைக்கு தெரியக்கூடாது.
அந்த மாதிரி கலாச்சாரத்துல வளர்ந்ததால நாங்களும் வெளிப்படுத்துறது இல்ல, அவங்களும் மீடியாவும் திட்டமிட்டு இதை செய்யறது இல்ல. இந்த கலாச்சாரத்தை கத்து கொடுத்தது இந்து கலாச்சாரம் சார். சார் இவன் ஆளு தான் முஸ்லீம், இவன் ஆளு தான் கிறிஸ்டியனு, அவன் கலாச்சாரம் இது தமிழ்நாட்டு கலாச்சாரம், இந்திய நாட்டு கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்துக்கு பேர் தான் நாங்க இந்துத்துவங்கிறோம். இந்த கலாச்சாரம் நம்ம நாட்டுலதான் சார் இருக்குது. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் சார், நீங்க முஸ்லீம் நாடுகள்ல ஒரு இஸ்லாமிய ஆண் நபிகளோட ஆணைப்படியே அவரோட ஆலோசனைப்படியே நாலு பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்தியாவில இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் அப்படி யோசிப்பானா? அப்படி அவன் செஞ்சிட்டான் அப்படின்னா அவனை எல்லாரும் ஏத்துப்பானா?
சார் அவன் இஸ்லாம் அலோவ் பண்ணுது, நபிகள் ஓகேன்றாரு. அது ஒரு நல்ல காரணத்துக்காக அது சொன்னார். அது வேற. அந்த காரணத்தை விளக்கணும்னா டைம் அதிகமாகும். நபிகள் பெருமான் மிகப்பெரிய மகான். அவர் இறை தூதர் மட்டுமல்ல, சமூக சீர்திருத்தவாதி. அதனால ஒரு ஆணுக்கு நாலு பெண் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அந்த காலகட்டத்துல சொன்னார். ஏன்னா அன்னைக்கு ஒரு ஆணுக்கு நாலு பெண்கள் இருந்தாங்க. ரேசியோ ஒன் is to ஃபோர்னு இருந்துச்சு. இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டா மீதி மூணு பெண்ணு கல்யாணம் பண்ணாம இருப்பாளே, அவ என்ன பண்ணுவா? நாட்டுல பிரச்சனை வருமே. அது இல்லாம அவங்க எல்லாமே மீட் ஈட்டர்ஸ், நான்வெஜ் எப்பவும் சாப்பிட்டுக்கிட்டு உடல் ஆசைகளை வந்துட்டு அடக்கிட்டு இருக்க முடியாது. மனித இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு, ஆண் பெண் ஒன்று சேரணுமே. ஆனா நாலு பெண்ணுக்கு ஒரு ஆண் தானே இருக்கிறானே, அதனால ஒரு ஆண் நாலு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு போனா நல்ல விஷயம். இன்னைக்கு வரைக்கும் அதை நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கடைபிடிக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ்ல நைன்டி நைன் பர்சன்ட் முஸ்லீம்ஸ் ஒரு பொண்டாட்டி தவிர இன்னொரு பொண்டாட்டியை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டான். இஸ்லாம் அலோவ் பண்ணுது, எது தடுக்குது? இந்திய கலாச்சாரம் தடுக்குது.
இந்து
அந்த கலாச்சாரத்துக்கு பேர் தான் இந்துத்துவம். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே கிறிஸ்டின்ஸ் கிறிஸ்டின்ஸ் நாடுகள் இருக்குல்ல, அங்க பல பெண்கள் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் அஃபேர் வச்சுக்கிட்டு குழந்தை பிறந்துருது. தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வச்சு அப்படி யோசிப்பாளா?
கிடையாது,
அப்படி தப்பு நடந்துச்சுன்னா உங்க குடும்பம் ஏத்துக்குமா? இந்த சமுதாயம் ஏத்துக்குமா? எது தடுக்குது? கிறிஸ்தவ நாடுகள்ல நடக்குது, இந்திய நாட்டுல நடக்காது. இந்த கலாச்சாரம் இருக்குல்ல, ஒருத்தனுக்கு ஒருத்தி, இப்படி பல கலாச்சாரம் இருக்குல்ல, இந்த கலாச்சாரம் இந்துக்களுக்கு மட்டும் இல்ல சார், இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருக்கும் காமன். இந்த கலாச்சாரத்துக்கு பேர் தான் இந்துத்துவம், இந்திய தத்துவம், கல்ச்சுரல் நேஷனலிசம், கலாச்சார தேசியம் சொல்றோம்.
பொதுவானது,
பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவம்னு சொல்லும் பொழுது, ஓ இவங்க வெறும் இந்து மதத்துக்கு மட்டும் பேசுறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்ல, நாங்க இந்து மதம் அப்படி சொல்லியிருந்தா தான் அந்த மதவாதம். இந்துத்துவம் அப்படிங்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதுல இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாமே இருக்கு. அப்படிப்பட்ட நாங்க உங்க உணர்வுகளை மதிக்கிறோம். நாங்க மெஜாரிட்டி இருந்தா கூட உங்க உணர்வுகளை மதிக்கிறோம். சார், குஜராத்ல பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்ல சிஎம் வந்தார். அப்ப கேக்குறாங்க சார் பத்திரிகையாளர்கள், நீங்க எங்க முஸ்லீமுக்கு என்ன செஞ்சீங்கன்னு. நான் ஒண்ணுமே செய்யலன்னாரு தைரியமா. கிறிஸ்டினுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. நான் ஒண்ணுமே செய்யலன்னு தைரியமா சொன்னாரு. அதே போல அவரே சொன்னாரு, நான் இந்துக்கும் எதுவுமே செய்யல. அப்புறமா சொன்னாரு, நான் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பிரிச்சு பார்த்து செய்யல, குஜராத்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் தேவையான திட்டங்களை கொண்டு வந்தேன். இன்னைக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேல நரேந்திர மோடி அவர்கள் மத்தியில பிரதமரா இருக்கிறாருல, உலக தலைவரா பவர்ஃபுல்லா இருக்கிறாருல, ஒரு கிறிஸ்டினுக்கு பிரச்சனை உண்டா? ஒரு முஸ்லீமுக்கு பிரச்சனை உண்டா? நாடு முழுவதும் வந்துட்டு இருபத்தஞ்சு கோடி ஏழை எளிய மக்களை வறுமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்திருக்காரு சொல்லி சர்வதேச அமைப்பு சொல்லுது. அதுல இந்துவை மட்டுமா மீட்டாரு? முஸ்லீமும் சேர்த்து தானே மீட்டாரு, கிறிஸ்தவர்களையும் சேர்த்து தானே மீட்டாரு. நாடு முழுவதும் நாலு கோடி பேர்களுக்கு ஏழை மக்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வீடு கட்டி கொடுத்தாரு சார் இலவசமா. அது இந்துக்களுக்கு மட்டுமா செஞ்சாரு? முஸ்லீமுக்கு செய்யலையா? கிறிஸ்டின்ஸ்க்கு செய்யலையா? டாய்லெட் இல்லாத பன்னெண்டு கோடி வீட்டுக்கு இந்தியா முழுவதும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல போட்டு டாய்லெட் கட்டி கொடுத்தாரு. அது இந்துக்களுக்கு மட்டுமா செஞ்சாரு? நரேந்திர மோடி கொண்டு வந்த ஏதாச்சும் ஒரு திட்டம் இது இந்துக்களுக்கு மட்டும் தான், முஸ்லீமுக்கு இல்ல கிறிஸ்டினுக்கு இல்லைன்னு இருக்கா? இருக்கவே இருக்காது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட இந்துத்துவ சித்தாந்தம் என்பது இந்த நாட்டுல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாருக்கும் பொதுவானது.
அனைவருக்கும் பொதுவானது.
ஆனா இவன் வேணும்னே அவங்க இந்துத்துவவாதிகள், இந்துத்துவவாதிகள். ஏன்னா இந்துத்துவவாதியை இருக்கிறதால தான் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாத்தையும் சமமா பாக்குறேன். நான் வெறும் இந்து மத வெறியனா இருந்தேன்னா என்ன செய்வேன் அப்படின்னா, இந்துவை தவிர முஸ்லீமை மதிக்க மாட்டேன், கிறிஸ்டினை மதிக்க மாட்டேன், ஒதுக்கி வைப்பேன். அதுதான் தப்பு.